எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே விதிகளை என்னுடைய இதயத்தில் விதிகளாக எழுதி கொடுத்த என்னுடைய குருநாதர் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களுடைய பொற்பாதங்களையும் வணங்கி இன்றைய பதிவை உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். ஒரு ஜாதகம் வருகிறது 2-3 நாட்களுக்கு முன்பாக. அந்த ஜாதகத்தில் மருமகள் ஜாதகம் மாத்திரம் இருக்கிறது, வேறு எதுவுமே இல்லை அவங்க வீட்டில். இதை குறித்து அவர்கள் என்னிடத்திலே கேட்கிறார்கள். சில பதில்களை சொல்கிறோம். எங்கள் கரூர் குருநாதர் சொல்வார், ஜாதகத்தில் எப்பொழுதுமே தீய தவறான மரணம் வருகிற போன்ற விஷயங்களை கோடிட்டு தான் காட்ட வேண்டுமே ஒழிய அப்பட்டமாக அப்படியே சொல்லக்கூடாது, பெண்கள் சார்ந்த விஷயங்களை பேசக்கூடாது என்று சொல்லிக் கொடுத்ததனால் RMS astro அகாடமியும் அந்த வழியிலேயே பயணிக்கிறது. கூடவே எங்கள் குருநாதர் கொடிக்கம்பம் ஐயா சொல்லிக் கொடுத்த பாடல்களுடனும் நாங்கள் பயணிக்கிறோம். இந்த ஜாதகம் இப்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். ஜாதகர் பிறந்த தேதி 25/3/1990, 10:10 AM, Karur. ரிஷப லக்கணம், லக்னத்துக்கு 2ல் குரு, 3இல் கேது, 4இல் மாந்தி, 9ஆம் இடத்தில் மகரத்தில் செவ்வாய், சுக்கிரன், சனி பகவான், ராகு, சந்திரன் கும்பத்தில், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. ராகு தசை 2 வருஷம் 1 மாதம் 2 நாள். மீனத்தில் சூரியன், புதன் வக்ரம். நவாம்சத்தில் ரிஷப லக்னம், லக்னத்தில் செவ்வாய், கடகத்தில் ராகு, சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் மாந்தி, சூரியன் துலாத்தில், புதன் குரு தனுசில், சனி கேது மகரத்தில், சந்திரன் மீனத்தில். இந்த ஜாதகர் ஒரு பெண் ஜாதகம். இந்த பெண் ஜாதகத்தை இவருக்கு உரிய உறவினர் என்னிடத்திலே காட்டுகிறார். 3 விஷயங்களை சொல்கிறோம். இப்போ நடக்கிறது சனி தசையில் ராகு புத்தி. சனியும் ராகுவும் 9ஆம் இடத்தில் இருக்கிறது. அப்போ நாங்கள் இந்த 3 இதை சொன்னோம். எங்கள் குருநாதர் சொல்லுவாங்க 2 பேருமே, சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதகம் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். ஒன்று, எப்பொழுதுமே திசாபுத்தியை ஒட்டி தான் பலனை சொல்லணும் அப்படிம்பாங்க. 9ஆம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால, அது கூட செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறதுனால 3 விஷயங்கள் சொன்னோம். ஐயா, இவர் கணவருக்கு ஆயுள் குற்றம் உண்டு, இவர் மாமனாருக்கு ஆயுள் குற்றம் உண்டு, ஒரு தீராத வியாதினால் இறப்பார், அதனால் ஏற்படுகிற கடனால் இவர் அல்லல் படுவார், துயருடுவார், துன்பப்படுவார் என்று சொன்னோம்.
கடன்கள் இவர் தலையிலே பாறாங்கல்லை போல இருக்கும் என்று சொன்னோம், ஒத்துக்கொண்டார். அதுக்கு தான் வந்திருக்கிறேன்னு சொன்னாங்க. இதை எப்படி சொன்னோம் என்பதுதான் எங்கள் குருநாதர் எனக்கு இட்ட பிச்சை. அவர்கள் சொல்லி கொடுத்தது, அவர்களுடைய அருளாசினால் இது எனக்கு புரிந்தது தெரிந்ததே ஒழிய பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் இவைகள் இல்லவே இல்லை. இருந்தாலும் அவைகள் விரிவாக விளக்கப்படவில்லை, தெளிவாக்கப்படவில்லை, விரித்து உரைக்கப்படவில்லை. இந்த ஜாதகருக்கு ஒரு பாடலை சொன்னோம். ஜாதக அலங்காரம் 905. மாமனாருக்கு எப்படி தீராத நோய் வந்தது அப்படின்னு. தீராத நோய் என்றால் என்ன என்று சொல்கிறேன். மாயும் சசியும் தீயோரை மருவி பாவர் மத்தியத்தில் ஏயம் இருக்க சன்மாதிக்கில்லை பலமே மேலேழும் பிணியாம் தீய பாவர் மத்தியத்தில் திகழ் ஜன்மாதி ஊரில் சன்மம் தாய பாவர் சசி பலமற்று அமர்ந்தால் பிணியராவயமே என்று சொல்கிறார். மூன்றாம் இடம் என்பது மாமனார் ஸ்தானத்தை குறிப்பது. அப்போ கடகம், கடகத்துக்கு லக்னாதிபதி சந்திரன், சந்திரன் பாவர் மத்தியில் இருக்கிறார். இந்த சந்திரனை மாந்தி சமசப்தமமாக பார்க்கிறார், சந்திரனை கேது சஷ்டாஷ்டகமாக பார்க்கிறார். எனவே இந்த பெண்ணினுடைய மாமனாருக்கு கேன்சர் வந்தது. கேன்சர் வருவதற்கு விதிகள் இருக்கிறது. அந்த விதிகளை எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதன் பிரகாரம் அதை சொன்னோம், ஒத்துக்கொண்டார். இவர் கணவர் தூக்கு போட்டு இறந்திருப்பார்னு சொன்னோம். அதுக்கு ஒரு பாட்டு இருக்கு, பொதுவாக ஒரு பாட்டு இருக்கு ஜாதக அலங்காரத்தில் 881வது பாடல். இடுகதி செவ்வாய் எங்கே நின்றாலும், இடுகதி செவ்வாய் கூடி எங்கே நின்றாலும் இவளும் வாலிபந்தன்னில் அமங்கலியே ஆவாள். வடுவாகும் சனி கதிரை கூடியுமே நிற்கில் மன்னிய தீக்கோள் பார்க்கில் வாலிபத்தில் நரைக்கும். கொடுமையுள்ளோர் பலர் ஏழாம் இடத்தில் இருக்க பார்க்க கொழுநன் வாலிபத்தில் இருப்பான். கொடிய நல்லோர் கூடில் சடிதியில் மீண்டு ஒருவனுக்கே பாரியுமாகி தான் இருக்க வேண்டுமெனவே சாற்றல் வேண்டும். அப்ப ஏழாம் இடம் என்பது பெண்ணுக்கு, ஒன்பதாம் இடம் என்பது பெண்ணுக்கு, ரெண்டு இடங்களும் முக்கியம். ஏழுக்குரிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதை வாசகர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இந்த இடுகதிர் செவ்வாய் கூடி எங்க இருந்தாலும் அந்த பாட்டை அப்படியே பொருத்தி பார்க்கலாமா? இல்லை, பொருத்தி பார்ப்பதற்கு விதிகள் இருக்கிறது. அப்போ ஸ்திர லக்னத்துக்கு பாதகாதிபதியான ஒன்பதாம் இடத்தில் லக்னாதிபதி போய் சேருகிறார், ஏழாம் அதிபதி சேருகிறார், ஒன்பதாம் அதிபதி சேருகிறார், பாம்பும் அங்கே இருக்கிறார். அந்த இடத்துக்கு மாந்தி சஷ்டாஷ்டகத்தில் இருப்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். அதெல்லாம் விட இவர் கணவர் குடிப்பழக்கம் மிகுந்தவராக இருந்திருக்கிறார். சந்திரனுக்கு 8இல் கேது இருந்தாலும் ஏழாம் அதிபதி சுக்கிரன் சனி ராகுடன் சம்பந்தப்பட்டாலும் மதுப்பழக்கம் கணவருக்கு வரும். அப்ப இதை நம்ம எதுக்கு சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, திருமண பொருத்தம் பார்க்குறப்ப கவனமா பார்க்கணுங்கிறதுக்காக சொல்றோம். இவருடைய கணவர் தற்கொலை செய்து கொண்டார் தூக்கு போட்டு. அதை ஒரு பாட்டு இருக்கு, 729வது பாடல் ஜாதக அலங்காரம். கூறிய செவ்வாய் சனி சசி மூவர் கூடி முன்போலவே இருக்கில் பாரினில் தன் கையால் உயிர் மாய்ப்பன் பலர்களும் பழித்திடும்படியே அப்படின்னு ஒரு பாடல்.
கூறிய செவ்வாய் சனி மூவரும் கூடி. அப்ப இந்த பெண்ணுக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் சனி இருக்காங்க, சந்திரன் கூடுல. ஆனா சந்திரன் நிற்பது ராகு சாரம். ராகு செவ்வாய் சனியோட 9ஆம் இடத்துல இருக்கிறார். எனவே இவ்வளவு விரிவாக இந்த ஜாதகத்தை சொல்லி அதுக்குரிய பரிகாரங்களும் இப்ப தற்பொழுது சனி தசையில ராகு புத்தியில என்ன செய்யணுங்கிறதையும் சொன்னோம். இப்ப இந்த 3 பாடல்களும் ஜாதக அலங்காரத்தில் இருக்கு. ஜாதக அலங்காரம் 1131 பாடல்கள். மிக பொக்கிஷம் புலிப்பாணிலாம். பழைய நூல் இது மாதிரி பழம்பாடல் ஜோதிட நூல்கள்லாம் குப்பை என்று சொல்கிற பேரறிஞர்கள் இருக்கிறார்கள். நம்ம அவர்களை பற்றி விவாதிக்க வரவில்லை. அவர்கள் அறிஞர் பெருமக்கள், அவருக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு இருக்கட்டும். ஆனால் ஒரு ஜாதகத்தை எடுத்தவுடன் உங்களுக்கு இந்த பலன் நடந்திருக்கிறது, இது நடக்கிறது, இது நடக்க போகும் என்று எங்கள் குருநாதர் அடிக்கடி சொல்வார். நடந்ததை சொல்ல வேண்டும், நடந்து கொண்டிருப்பதை சொல்ல வேண்டும், நடக்க இருக்க போவதை சொல்ல வேண்டும். இதற்கெல்லாம் யாரு எப்படி கத்துக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, உரிய குருமார்களின் தாழ் பணிந்து கேட்டால் பசுந்தாளில் உள்ளது தெரிய வரும். அப்போ ஒரு பெண்ணின் ஜாதகத்தை வைத்துக்கொண்டு அந்த பெண்ணினுடைய கணவர், அந்த பெண்ணினுடைய மாமனார் அவங்களுக்கும் சொல்லலாம், பாவத்துக்கு பாவகம். அப்போ ஒரு துல்லியமாக ஒரு ஜாதகத்தை நாம் ஆராய்ந்தோமானால் விடைகள் பலது பூட்டி கிடக்கின்றன உங்கள் கேள்விகளுக்கு. இன்னொன்னு நீங்க நினைக்கலாம், இந்த பொண்ணு மருமக பொண்ணு வந்தனால மாமனாருக்கு கேன்சர் வரல, அவருடைய ஜாதகத்திலும் விதி முடிகிறது, இந்த நோயால் விதி முடிகிறது என்று இருக்குமேயானால் அதைத்தான் இந்த ஜாதகம் சுட்டி காட்டுமே ஒழிய மருமக பெண்ணின் ஜாதகத்தினால் மாமனார் ஏற்பதாக சரித்திரம் இல்லை. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, அது அவங்க அவங்களுடைய தலையெழுத்து. அவங்க ரெண்டு பேருமே இல்லை, கணவன் இல்லை, மாமனார் இல்லை, அதனால ஜாதகம் அவங்க இல்லை. அதனால இந்த ஜாதகத்தை வைத்து குறிப்பிட்டு சொன்னேமே ஒழிய மருமகளால் தீதும் நன்றும் வராது. அப்படி யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. அவங்கவுங்க விதி பிரகாரம்தான் மனைவி, கணவன், குடும்பம், குழந்தைகள், மாமனார், மருமகள், வேலை, வேலையாட்கள், நல்ல குருமார்கள் எல்லாம் வருவாங்க. தீதும் நன்றும் பிறர் தரவாரா. எதுக்கு சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பது ஜோதிடம். கவனமாக ஆராய்ந்தால் பல பொக்கிஷங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு ஜாதகத்திலிருந்து ஒரு நுட்பமான விஷயம் நாம் கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொள்ள உங்களுக்கு மனம் இருந்தால் காற்று கூட பாடம் சொல்லும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். அப்ப ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு கணவருக்கு சொல்லலாம், மாமனாருக்கு சொல்லலாம். கணவர் தன்னுடைய கையினால் தூக்கு போட்டு இறந்தாருங்கிறதுக்கு பாடல் இருக்கு. இதெல்லாம் நம்ம வெளிப்படையா சொல்லக்கூடாது. இருந்தாலும் பொருத்தம் பார்க்கிற இனிமேல் வரக்கூடிய அந்த குழந்தைகளை இணைத்து வைக்கிற சமுதாய பொறுப்பு ஜோதிடர்களுடைய கைகளிலும் தலையிலும் இருப்பதனால் மிகுந்த பொறுப்புடன் கவனமாக பொருத்தம் பார்த்து சேர்த்து வைத்தோமானால் புண்ணியமும் கிடைக்கும், ஜோதிடமும் வளரும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.